தூங்குற எழுப்பிடுங்க. சாமி அழைக்கிற நேரம். இந்த ஏழு கரகத்திற்கும் அன்னை உமையவள் ஆதிபரா சக்தி அந்த மகேஸ்வரன் காட்சி கொடுத்து சாமி அழைக்கிற நேரம். தயவு செய்து அப்படியே எழுப்பிடுங்க.
ஹல ஹல
அக்கம் பக்கம் அந்த அந்த அம்மா எழுப்பிடுங்கம்மா. முன்னாடி படுத்துல எழுப்பிடுங்க. சின்னஞ்சிறு குழந்தைங்க மடியை தூக்கி வச்சுக்கோங்கம்மா. ஹல் ஹல்லோ அண்ணே, இந்த தூங்குற எழுப்பிடுங்க.
ஹல ஹல
சாமி அழைக்கிற நேரம் தூங்க வேணாம். கோச்சிக்காம எழுப்பிடுங்க. அப்படியே எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்கண்ணே.
ஹல ஹல ஹல.
ஹல் ஹல் ஹல்லோ. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உங்கள் தேறிட்ட
கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இறைவா இறைவா.
அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, இந்த அப்பன் இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை.
அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, அப்பன் இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இறைவா இறைவா.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே உந்தன் கதவை திறக்குமான அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே, இன்று என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை மயமே.
சித்தமெல்லாம் எனக்கு
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இறைவா இறைவா.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையை போற்றி. சிவவும் நம சிவாயே ஹரவும் நம சிவாயே சிவவும் நம சிவாயே நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, சிவமம் நமச்சிவாய நமக. சக்தி இந்த பூவுலகை கவனித்து பார்த்தாயா?
சுவாமி,
இந்த பூலோகத்திலே ஊர்வன நகர்வன நடப்பவை பரப்பவை என்று சொல்லக்கூடிய கீரேழு ஈரேழு எண்பத்தி நான்கு சீவ சந்துகளையும் படைப்பு செய்த வல்லவா, அதற்கு முறையாக படி எழுந்து விட்டு ஆதி கேடகத்திலே அமர்ந்து வேடிக்கையாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
பார்த்தேன் சுவாமி.
ஆனால் இந்த பூலோகத்திலே என்ன நிகழ்கிறது? நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, அதனும் தலை தோங்க விட்டது சக்தி. அப்படி இருக்கின்ற காலகத்தில் கிரகிதா திரகிதா துவாபரம் என்று மூன்று யுகங்கள் முடிந்த நிலையிலே நான்காவது யுகமாக இந்த பூலோகத்தில் கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கலியுக காலத்திலேயும் தெய்வ சக்தி என்றால் என்ன, தெய்வ நீதி என்றால் என்ன, தெய்வம் என்பது ஒன்று இருக்கின்றதா இல்லையா என்பதே மக்களிடத்தில் பெரும் சந்தேகமாக உள்ளது. அவ்வாறு இருக்க வேளையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதியினை நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தினை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்க வேண்டும். அப்படி அழிக்க வேண்டும் என்றால் இந்த பூ உலகிலே மானிட பிறப்பாகிய பிறந்த ஒருவன் அந்த நார்த்தாமலை எல்லையிலே தெலுங்காவரி சீமையிலே புத்தாட்சி பள்ளம் கோபுர கற்ற வெள்ளத்திலே மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் வாழ்ந்து வருகின்றான். அந்த மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவனும் இந்த பூலோகத்தில் நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம், இந்த பூலோகத்தில் ஆண்கள் இருக்கக்கூடாது, பள்ளி கல்வி சாலைகள் இருக்கக்கூடாது, கோயில் ஸ்தலங்கள் இருக்கக்கூடாது என்று மக்களை துருமுடித்து வந்தான். அந்த மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவனும் ஒரு நாள் சமயம் இந்த சிவனுக்கு எதிராக அக்னிதமம் ஒன்று புரிந்தான். நானும் அவனுடைய தவத்தினை மெச்சினேன். அடே மானிடா, உனக்கு என்ன வர வேண்டும், உனக்கு ஏது வர வேண்டும் என்று கேட்டேன்.
அதற்கு அவன் தெரிவித்தான், அகினே, எங்கள் அரக்கருடைய வசமே அழிந்து விட்டது, நான் மட்டும்தான் மீதமிருக்கின்றேன். ஆகையால் எனக்கு இண்டர்களாலும் இடும்பர்களாலும் முப்பத்தி முக்கோடி தேவர்களாலும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரசிமார்களாலும் யாராலும் எனக்கு சாகாத வர வேண்டும் என்கின்றார். அடே மானிடா, எவன் ஒருவன் இந்த பூலோகத்திலே மனித பிறப்பு என்று அவதரித்து விட்டானோ அவனுக்கு அன்றே தீர்மானிக்கப்பட்டது இறப்பும் கூடவே. ஆனால் தான் மட்டும் எனக்கு சாகாத வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றாயே. அடே மகிஷா, உனக்கு மட்டும் அந்த வரத்தை நான் எப்படி அழிக்க முடியும் என்று கேட்டேன். அப்படி என்றார் அகினே, எனக்கு அழிவு நேரிடட்டும், எனக்கு அழிவு நேரிட வேண்டும் என்றார். அஞ்சு பஞ்ச பூதங்களிலாலும் கிடையாது. அறுபது வயது நரைமுளைத்தார் மூதாட்டியார் வயிற்றிலே ஏழு கருகளும் உருவாட வேண்டும். அந்த ஏழு கருகளும் ஏழு பெண் குழந்தையாகத்தான் பிறக்க வேண்டும். இப்படி ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழு வெள்ளை தெய்வங்களாக உருவெடுத்து இந்த ஏழு தெய்வ சக்திகளும் ஒரு தெய்வ சக்தியாக உருமாறி வந்தார் என்னை அழிக்க முடியும் என்ற வரத்தை பெற்று விட்டார் மகிஷாசுரன். ஆமா, இவர் வரங்களை எல்லாம் பெற்று சென்று விட்டவர் ஆணவத்தில் ஆண்களை கண்டால் அழிப்பதும் பெண்களை கண்டால் அவருடைய கற்பை சூறையாடமாக உள்ளார். இவனால் படைக்கக்கூடிய நமது பிரம்மதேவனோ பதறிக் கொண்டிருக்கின்றார். காக்கும் நமது மகாவிஷ்ணுவோ கதறிக் கொண்டிருக்கிறார். இந்த பூ உலகமே இந்த மகிஷனால் நடுநடுங்கிக் கொண்டிருக்கிறது. அவனவனை இனியும் பூலோகத்தில் விட்டு வைக்கக் கூடாது. அவன் அழிய வேண்டும், அவன் அழியும் நேரம் நெருங்கிட வேண்டும். அப்படி என்றார் வரம் கொடுத்த என்னால் முடியாத சக்தி உன்னையால் தான் முடியும். உன்னுடைய விருப்பம் என்ன சக்தி?
தங்களது உத்தரவுப்படியாகட்டும் சுவாமி.
அப்படி என்றார் இந்த பூ உலகிலே இதுவரையிலும் தாங்கள் காளி என்றும் மாரி என்றும் துர்க்கை என்றும் அங்காள பரமேஸ்வரி என்று நூத்தி ஏழு அவதாரம் எடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
இந்த நிலையிலே நூத்தி எட்டாவது ஒரு அவதாரமாக இந்த உலகத்தில் நீ மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும்.
அப்படியாகட்டும். அப்படி என்றால் எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும், பிறந்து என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் கூற வேண்டும் சுவாமி.
சக்தி, இந்த உலகத்திலே அந்த நார்த்தாமலை இல்லை அரசாட்சி செய்யும் அந்த கோட்டை பெருமாளுக்கோ வயது அறுபதாகிவிட்டது.
சுவாமி,
அவருடைய கோட்டை கருப்பாய்க்கும் வயது ஐம்பத்தி எட்டு ஆகிவிட்டது. ஆனால் இருவருக்கும் இதுவரையிலும் உத்தரவாக்கி செல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். ஆகையாலே கோட்டை பெருமாள் குடியிலே ஒரே பிரசவத்தில் தாங்கள் ஏழு பெண் மக்களாக நீ பிறக்க வேண்டும். ஏழு பெண் மக்களாக பிறந்து நீ ஏழு பிள்ளைகள் எங்கெங்கு அமர வேண்டும் என்றால் தாங்கள் முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லைகளை குதிகொண்டு மக்களது மேல்களிலே பெரிய முயல் அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த நார்த்தாமலை முத்துமாரியம்மனாக நீ பிறந்து பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
கூறுங்கள் சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லைகளை குதிகொண்டு மக்களது மேனிகளிலே மணவர் எம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த திருவப்பூர் முத்துமாரியம்மன் என்று பிறந்து பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
மூன்றாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லைகளே குதிகொண்டு மக்களது மேல்களே கொத்தமல்லி என அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் என்று பிறந்தனை பெயர் பெற்று வாழ வேண்டும்.
நான்காவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
நான்காவது பிறப்பாக இருந்திரைப்பட்டு எல்லையிலே குதிகொண்டு மக்களது மேல்களே முடக்கம்மை சடச்சி அம்மை என்று குடிபார்க்கக்கூடிய அந்த இருந்திரைப்பட்டி முத்தமாரியாகனி பிறந்த பெயர் பெற்று வாழ வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஐந்தாவது பிறப்பாக பகித்தூர் எல்லைகளை குதிகொண்டு மக்களது மேனிகளிலே வகித்துக்குள் அம்மா பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த வகித்தூர் முத்துமாரியம்மன் பிறந்தனை பெயர் பெற்று வாழ வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்து இலையிலே குதிகொண்டு மக்களது கண்ண வெளிகளை அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த கண்ணபுரத்து கருமாரியம்மனாக நீ அவதாரம் எடுக்க வேண்டும் சக்தி.
ஆறு பேற்றுக்கும் இளையவளாக ஏழாவது கன்னியாக எங்கு பிறப்படுக்க வேண்டும் சுவாமி?
இந்த ஆறு வெற்றிக்கும் இளையவளாக ஏழாவது ஒரு கண்ணியாக ஆற்றங்கரைகளே ஆறாவரத்தடுகில் சாந்தா சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய மக்களது மேல்களே தங்கமளமாக்கக்கூடிய சமயபுரத்து முத்தமாரியாக நீ பிறந்து பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. இவ்வாறுகள்லாம் ஏழு தெய்வ சக்திகளாக நீ அவதாரம் எடுத்து இந்த ஏழு தெய்வ சக்திகளும் ஒரு தெய்வ சக்தியாக உருமாறி கண்கண்ட மடமெல்லா கருமாரியாகவும் மண்கண்ட இடமெல்லா நீ மகமாரியாகவும் பூத்து குலுங்கி அந்த மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவனை வதம் செய்ய வேண்டும் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்கள்.
சக்தி உண்மை நிச்சயமாக
இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் நான் அந்த மகிஷாசுர அரக்கனை எப்படி வதம் செய்துவிட்டு வர முடியும் சுவாமி? ஆகையால் தாங்கள் இங்கு வைக்கப்பட்டுள்ள ஏழு கரங்களுக்கு உயிருண்டாக்கி தாருங்கள் சுவாமி. அப்படி உயிருண்டாக்கி தந்தால்தான் நான் அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து அழித்துவிட்டு தங்களது பாதாளம் வந்து வருகிறேன் சுவாமி.
அப்படியாகட்டும் சக்தி. உன்னுடைய சந்தேகத்தினை இப்பொழுதை நிறைவு செய்து காட்டுகின்றேன்.
அப்படியாகட்டும்.
பாருங்கள் பூதங்களே,
தந்தையை எங்களை அழைக்க காரணம்
ம் தங்களை அழைத்துள்ள காரணம் இந்த ஒரு மக்களிடத்திலே தெய்வ சக்தி ஒன்று இருக்கின்றதா இல்லையா என்பதை சோதனையிட வேண்டும்.
கூறுங்கள். நிச்சயமாக
ஆகட்டுமே, ஏழு கிரகங்களுக்கு முயலெடுப்பை தாருங்களே.
தாங்கள் சொன்னது போல இந்த ஏழு கிரகத்திற்கும் சக்தி வரவழைக்கிற நேரம், சாமி அழைக்கிற நேரம், ஆத்தாளுக்கு பிடிச்சது குலவ சத்தம், கைத்தட்டல் சத்தம், விசில் சத்தம், ஆறாவர் சத்தம் தான். எல்லாம் ஜோரா கை தட்டலாமே.
மனசார தட்டுங்கம்மா, சந்தோஷமா தட்டுங்க. தாயே அன்னை உமையவளை ஆதிபரா சக்தியை விளையாடு முத்தமி பத்தினி தாயே ஒரு சொல் வாசகி. இந்த கூட்டத்துல எங்க அம்மா இருக்கிற தாயே துள்ளி குதிச்சு ஆடி வர வேண்டும் தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா.
இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் படுத்து தூங்கணும், தயவு செஞ்சு எழுப்பி விடுங்கம்மா. இடையில யாரும் படுத்திருந்தாலும் எழுப்பி விட்டுருங்க. தலையில யாரும் முக்காடு போட வேண்டாம். கைதட்டி ஆறவர சத்தமிட்டாலே தாய் தன்னால ஓடி வருவா.
செருப்பா கலட்டி விட்டுருங்கப்பா.
பிஞ்சு குழந்தைகள்னாலே பிரியத்தோடு ஆடக்கூடிய முத்துமாரி இன்னைக்கு இந்த ஏழு முத்துமாரி அம்மனை நம்ம கண்ணால காணணும்னா ஏழு எல்லைக்கு போய் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஆத்தா முயவள் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார் முத்துமாரி என்று பேர் பெற்ற தாயை அந்த திருச்சி ஆற்றில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் வடபுறத்தில் அமர்ந்திருக்கிறார் சமயபுரத்து முத்துமாரி.
ஆ ஹலோ.
அவளுக்கு அழைக்கிறோம்னா தாயே நீங்க மனசு வச்சா நாம முடியும். ஏன்னா தெய்வத்தை நம்ம அழைக்கிற வேலைகள் எல்லாம் வேகமா பின்னாடி திரும்பி பார்ப்பாங்க.
ஆ
ம்
ஆமா, ஏன்?
சாமி அபகமேல வந்துருச்சோன்னு.
ஓஹோ, அப்படி. ஏ
அப்ப அபகமேல சாமி வந்துருச்சுன்னா நம்ம குடும்பத்தை எந்த சாமி வந்து கட்டி காக்கும்?
ஆ
ஒவ்வொரு குடிகளையும் ஒவ்வொரு மேடைகளையும் தாத்தா வந்து இறங்குங்கணும். நம்ம குடும்பத்துல உள்ள வினைகள்லாம் போக்கணும்.
ஆ
தாய் இத்தனை வருஷம் ஆகியும் புத்திர வாக்கிய சொல்லம் இல்லை, மாங்கல்ய வரம் இல்லை, கைகால சுகம் இல்லைன்னு எத்தனையோ வரத்தை தேடிதான் கோயிலுக்கு போறோம். மன நிம்மதிக்காக கோயிலுக்கு போறோம்.
சரி.
அப்படிப்பட்ட தாய் தன்னிடத்துல வந்துட்டா எல்லாம் நமக்கு வேமா கிடைச்சிரும் இல்ல.
ஆ ஆமா
ஆத்தாரில் இருக்கிற இலையில
ஆ
ஆமாங்க.
குடும்பத்தை நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா சாமி.
அப்படிப்பட்ட எல்லையில நீ உன்னுடைய நீதி இருந்து வந்து இருக்கிறா இல்லையா தாயே? உன்னை ஏழு கிரகங்களாக பாலிக்கப்பட்டு வேப்பிலை கிரகங்களை சோடிச்சு வச்சிருக்கிறார்களே, என்னன்னு அது வெறும் செம்புதானே நினைச்சிடக்கூடாது.
ஆஹா
இந்த வேம்புல விருந்தவதா ஏழு முத்து மாரியம்மனும். அதுக்காக இந்த கரகத்தை தொட்டாரினாலே தன்னை பிடித்த கிரகம் கூட விலகும் என்பது ஒரு ஐதீகம். அதனால ஆத்தா வெக்கப்படாம குடவ சத்தம் போடுங்க. தெரியாதவங்க கைதட்டி ஆறவரை படுத்துங்க. ஆறவரை சத்தம் இருந்த ஆத்தா அருளாடு வடி வருவா. அந்த கோவில் சன்னதிக்கு முன்னாடி யாரு படுத்திருந்தா எழுப்பிடுங்கம்மா.
இந்த விழா கமிட்டியாளர் நாலு பேர் முன்னாடி வாங்கினே.
எந்திரிக்க எந்திரிக்க.
விழா கமிட்டியாளர்கள் முன்னாடி கொஞ்சம் வாங்கினே. இல்ல வதியா இருக்கு, கொஞ்சம் பாதுகாப்பு முன்னாடி வாங்கினே. ஒரு நாலு பேர் வாங்க, முன்னாடி வாங்க, எந்திரிச்சு வாங்கய்யா, விழா கமிட்டியாளர் வாங்கய்யா.
ஹால் ஹால்
ஆ சரி. தாயே அன்னை உமையவளை ஆடி வர வேண்டும் தாயே.
Hello hello
Hello hello hello
hello hello அண்ணே, ஹலோ
அண்ணே மைசூர் ஹலோ
ஹலோ ஹலோ அண்ணே, மைக் இருக்காருண்ணே. தம்பி ராஜா
உறக்கம் உறக்கம்.
எல்லாத்தையும் மேல
தாயே
ஆத்தா
அருள் கொடுக்கும் அன்னையே அன்னை உமையவளே.
ஆதிபராசக்தி வேப்பிளக்காரியடி கூடியிருக்கும் பக்தர்களை எத்தனை பேரையும் உண்டடைக்க செய்வாயடி. அம்மா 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 நார்த்தமழை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
அத்தவளை எல்லையிலே எல்லையிலே மகமாயி மகமாயி
தாயே பெரியம்மா பார்ப்பவரே பார்ப்பவரே பெருவட்ட முத்துமாரி முத்துமாரி
பெரியம்மை பார்ப்பவனே பார்ப்பவனே தாயே பெருமன மகமாயி ஓடி மாமா.
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு அடிவர வேணும் மணி மகமாயி
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடிவர வேணுமாடி மகமாயி.
ஒரு எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே மகமாயி ஓடி மாமா.
வா வா ஓடுவா கணபதி அம்மையாக அம்மையாக கஷ்டகுல தீர்ப்பவரே ஓடிவாமா.
குத்தமல்லி அம்மையாரே அம்மையாரே தாயே குத்தமுறை தீர்ப்பவரே ஓடி வாமா ஓடிவா தாயே.
கரகமணி கரகமணி எடுத்தார் ஓடிவாமா.
இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே ஆடிவர வேணுமாடி மகமாயி.
தாயே புன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
உன்னையுற எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி ஓடி வாமா.
எல்லாம் கைதட்டலாமே. ஆத்தாள் அழைக்கிறார், கைதட்டாதான் சாமி வரும். எல்லாம் செவனு இருந்தா எப்படி வரும்?
ஆமா, கைதட்டிக்கு உழைய போடுங்கம்மா.
குடவ சத்தம் போடுங்க.
நீங்க சொன்னது போல சாமி,
குடவ சத்தமும் கைதட்ட சத்தத்துக்கும் இறங்காத தெய்வம் கிடையாது. நம்ம கல்லு மாட்டை உட்கார்ந்து ஆத்தால உட்காந்துக்குருவா.
நீங்க சொன்ன மாதிரிதான் சாமி ஏன்ட்ட வருமா ஓன்ட்டு திரும்பி தான் பாக்குறோம்.
அம்மா
நம்ம குலத்தை தேடி வரணும், நம்ம கொடியை காப்பாத்த நினைச்சு உட்காந்தா நிச்சயம் தாய் துள்ளி குதிச்சு ஆடி வர. கை தட்டுங்கம்மா, சொல்ற கை தட்டுங்க.
எல்லாம் குடவ சத்தம் போட்டு ஆத்தால மனசுல நினைங்க. தெய்வத்தை நினைச்சாதான் தெய்வம் நம்ம துணைக்கு வரும்.
ஆஹா தாயே ஆ ஓடி வா.
ஆத்தா நீங்க இந்த எல்லைகள் இருக்குதா? ஓடிவா. அடி பொல்லாத கோபக்காரி கோபக்காரி புன்னையூர் முத்துமாரி முத்துமாரி
உள்ளாலே கோபக்காரி கோபக்காரி முத்துமாரி முத்துமாரி
புன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு அடிவர அம்மாடி மகமாயி.
உன்னையுற எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடிவர வேணுமாடி மகமாயி.
இந்த பட்டி எல்லையிலே எல்லையிலே அவர் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே தாயே ஆடிவர வேணுமாடி மகமாயி.
ஆத்தா உடக்கம பார்ப்பவரே பார்ப்பவரே பெருவச்ச மகமாயி மகமாயி.
உனக்கம்மை பார்ப்பவரே பார்ப்பவரே தாயே பெருவன மகமாயி மகமாயி.
எல்லையிலே எல்லையிலே முத்துமாரி.
மகமாயி
தீர்ப்பவளே தீர்ப்பவளே தாயே வைரவிய ஓடி வாடி மகமாயி.
ஐ கொம்பை தீர்ப்பவளே தீர்ப்பவளே தாயே வேணுவன மகமாயி
அடிவன் கரகமடி கரகமடி தாயே ஆடிவரும் கரகம் உங்கரகம்.
அடிவரும் கரகமாரி கரகமாரி தாயே அடிவரும் உங்கரகோ உங்கரகோ
கரகமச்சி கரகச்சி தாயே தனிகளை கிழமை ஓடிவாம்மா.
லாரி உன்மனதி உன்மனதி தாயே இந்த நேரம் கரையடையோ மகமாயி.
இரும்பாடி உன்மானதி
திருமாரி உன்மனதி உன்மனதி தாயே இந்த நேரம் இளையோ மகமாயி. தாயே
ஐயா விழா கமிட்டிய முக்கியஸ்தர் கொஞ்சம் முன்னாடி வாங்க ஐயா,
ஹலோ ஹலோ. ஆ
கொஞ்சம் முக்கியஸ்தர் முன்னாடி வாங்க ஐயா.
ஐயா வாங்க ஐயா. விழா கமிட்டியாளர்கள் முக்கியஸ்தர்கள் கொஞ்சம் முன்ன வாங்க ஐயா. மாரியம்மன் கோயில். தாயே அன்னை உமையவளை சோதிக்கக்கூடிய காரணம் என்ன? உனக்கான கரகம் வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை சொல்லுவாங்க. ஆதியில பிறந்த கரகம் முதல் கரகம் வேப்பிலை கரகம் தான் சாமி. உனக்கான கரகம் காத்துட்டு இருக்கு. நானாண்டா நார்த்தாமலை முத்துமாரி, நானாண்டா திருவப்பூர்காரி, நானாண்டா கொன்னைகிறாள். இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நீ அடையாளம் காட்ட வேணாமா தாயே முத்துமாரியம்மா. ஏ அது என்ன சாமிங்கய்யா? அம்மன் தானே முத்துமாரியம்மன்.
மாரியம்மன் தான் ஐயா முக்கியஸ்தர் முன்னாடி வந்து திணறு போடுங்க ஐயா கரகத்துக்கு.
மாரியம்மன்
வாங்க வாங்க கொஞ்சம் வாங்க முன்னாடி வாங்க. அங்க எந்த குறையா இருந்தாலும் ஆத்தா வழிவிடணும். ஆத்தாளுடைய ஆலயத்துல அவளுக்கு உண்டான நீதி இந்த ஏழு கரகம் பூங்கரகம் எடுத்தாடணும்.
ஆமா ஆமா.
ஆமா, இதான் நம்மளை கண்டு தெரிஞ்சுக்குவோம்.
வேண்டும் விபூதியை போடுங்க ஐயா. ஆத்தாளுக்கு அழகான ஆலயம். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் தாய்க்கு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு. இப்ப நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டகப்படி நடந்துட்டு இருக்கு. தாயாகப்பட்டவள் மனம் குளிர்ந்து இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கேட்கின்ற வரங்கள் எல்லாம் அள்ளி இருக்கக்கூடிய முத்துமாரி தாயே, உன்னையே எண்ணி எண்ணி வருந்துகின்ற பக்தர்கள் உன்னிலே யாருன்னு அடையாளம் காட்ட வேண்டும் தாயே.
சரி தாயே
துள்ளி குதிச்சு ஆடி வர வேண்டும் அம்மா. சோற கைத்தட்டுங்கம்மா,
தாயே
ஓடிவா ஓடிவா தாயே.
மனசா தட்டுங்கம்மா. ஓடி வருவா தாய், நிச்சயம் வருவா.
உன்னுடைய ஆலயத்துல உனக்கு உண்டான நீதி நாங்க காணணும். அந்த காரணத்தை காணணும்னா எந்த குறையா இருந்தாலும் ஆத்தா நாட்டு மக்கள் முன்னிலையிலிருந்து உன்னை மதிச்சு ஊதி போட்டிருக்கிறாங்க.
சரி.
எந்த குறையா இருந்தாலும் நாங்க பின்னாடி கண்டறிஞ்சு பாத்துக்கிறோம். ஆத்தா வழிவிட்டு உன்னுடைய நீதி இந்த எல்லையில காணணும் தாயே. அதுக்கு வழிவிடு பார்க்கலாம் ஆத்தா.
தள்ளி உட்காந்து செருப்பு
ஹலோ ஹலோ. ஆ
தாயே.
ஹலோ ஹலோ
தாயே.
ஹலோ.
ஆ
அடிவம் கரகம் பிறந்ததடி பிறந்ததடி இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே
சாமி.
விடுமா விடுமா விட்டு
சாமி.
விடுதாய் விடுதாய். ஆத்தா வந்ததாகி அவருடைய பூங்கரகத்தை எடுத்து ஆடட்டான்.
ஆ
எடுசாமி அடையாளத்தை எடு. நீ மட்டும்தான் இருந்தியா இந்த மந்தையில?
எடு சாமி. ம்
உனக்கு அவ்வளவுதான் ஆடு. உன் நீதி இங்கு ராகி எடுதாய்.
இருக்கு சாமி.
உன்னோட அடையாளம் இந்த கரகம்தான். நீ நீதான் அந்த கரகம். உன் அடையாளத்தை இந்த எல்லையில் எடுக்க வேண்டாமா தாயி? உனக்குன்னு ஒரு ஆளுதான் இந்த மந்தையில இருந்தீங்களா?
எடு சாமி.
எங்கே உன்னோட அக்கா தங்கைகளா? எங்கே ஆத்தா? ஏழு முத்து மாரியம்மன் பேரை சொன்னாலே பெய்யற மழை கூட நிற்கும்னு சொல்லுவாங்க, பெய்யாத காட்டில் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க.
ம் தாயே. ஆ
அப்படிப்பட்ட ஆத்தா உனக்கு இருக்கிற நீதி இந்த எல்லையில இல்லையா? உன்னையே இந்த மக்கள் யாரும் நினைச்சு பார்க்கலையா? ஆத்தா மாரியம்மா உன் மனசரங்களையா தாயே?
தாயி
பிஞ்சு குழந்தைகளா பிரியத்தோட வரக்கூடியவனி ஏமா எப்படி சோதனை ஓடுற? எந்த குறையா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறதாயே. அம்மா
ம் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எல்லாம் கொஞ்சம் எந்திரிங்கம்மா, கோச்சிக்காம
வாங்க தாயில, நம்ம அந்த
ஹலோ ஹலோ.
எந்திரிச்சு சாமி, எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்கம்மா, முன்னாடி எந்திரிச்சு வாங்கம்மா.
முத்துமாரியம்மனுக்காக வேண்டி வாங்க, நம்ம தெய்வத்துக்காக வேண்டி வாங்க.
இங்க இருக்கிற ஆத்தாவை மனசுல நினைச்சு முன்னாடி வாங்க. என்னை பெத்த அன்பு உள்ளங்களை எல்லாம் முன்னாடி வாங்க சாமி, முன்னாடி வாங்கம்மா.
ஹலோ ஹலோ
நிச்சயம் தாய் வருவா. எதிர்பார்த்தது போல
ஹலோ
எடு தாயி உன் கராத்தை.
இந்த பச்சை மண்ணு மேல தாய் இறங்கி வந்திருக்கிறா. முதல் கரகமே நார்த்தாமலை முத்துமாரி கரகம். தாயே நீ வந்தது உண்மைதான். நீ கரகத்தை எடு சாமி. எல்லாம் முன்னாடி வாங்கம்மா, நெருங்கி வாங்க.
எடு உன் கராத்தை எடு தாயி.
எடுதாய், வடகிழத்தை எடுக்கணும். எடு சாமி. ஆத்தா, உன் நீதி எவ்வளவுதானா?
கொலை கொலை போடுங்க தாயி.
இன்னும் உன்னுடைய அக்கா தங்கைகளை எங்க இந்த கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற ஆத்தா முத்துமாரி அடையாளம் காட்டி கொடுக்கணும் தாயே.
ஆ அப்படியே முன்னாடி வாங்கம்மா, வளைச்சு வாங்க, முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க சாமி.
ஓடிவா, அழைக்கின்ற சத்தத்திற்கு அருளாக வரணும் தாயே.
ஆ
உன்னுடைய நீதி விளங்கணுகின்ற ஒரு மந்தையில நீதி காக்கிற முத்துமாரி ஆத்தா திரிசூலி திரிசூல ஏந்தினி பவனி ஒரு வேளையில உனக்கான கோடான கோடி பக்தர்கள் எல்லாம் புலவ பெற்றோருடைய ஆலயம் தேடி வருகிறார்களே ஆத்தா.
ஏய்
ஐ
கருணுகுண்ட தாயே, உன்னுடைய முளைப்பாறை ஏந்தி உன்னுடைய வாசலுக்கு ஒரு வேளையில இந்த குலவ சத்தமும் அந்த ஆரவர சத்தமும் ஓடி வரக்கூடிய முத்துமாரி ஓடி வா, வா,
நான் வந்துட்டால.
வந்து எடு தாயி.
அருளாக ஆடி வரும் அடையாளத்தை எடுத்தாயே.